வருத்தங்கள் பசித்தாகம் ஏற்பட்டாலும் எங்கள் விசுவாச கேடகம் வீழ்ந்திடாதே. வருத்தங்கள் பசித்தாகம் ஏற்பட்டாலும் எங்கள் விசுவாச கேடகம் வீழ்ந்திடாதே. நம்பினோர் நட்டாற்றில் கைவிட்டாலும் என்னை காப்பாற்ற நீருண்டு பயமில்லையே. நம்பினோர் நட்டாற்றில் கைவிட்டாலும் என்னை காப்பாற்ற நீருண்டு பயமில்லையே. Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். கர்த்தரும் அருமை இரட்சகருமாக இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை. இன்று பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், நீங்கள் கவலைப்படுவதால் எவன் தன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்டுவான் என்று வேதம் சொல்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக நன்றி சொல்லுகிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எதெல்லாம் மனதில் கவலையாக இருக்கோ அவர்கள் சொல்லும்போது நினைக்கும் போது அதையெல்லாம் இன்னைக்கு தீர்க்கும்படியாய் கர்த்தர் ஒரு அற்புதத்தை காண செய்யும், மகிமைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.